ரெண்டாவது காரியம், கர்த்தருக்காய் பரிசுத்தமாய் ஊழியம் செய்த பெண்களை குறித்து நம்ம பார்க்கலாம். நம்ம வாசித்தோம், ரோமருக்கு எழுதின நிருபத்துல வாசித்தோம். அதுல பெபேயாள் அப்படிங்கிற ஒரு பெண்ணை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. யார் இந்த பெபேயாள்? அவங்க கெங்கிரேயா அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு திருச்சபையினுடைய தலைவி, அதாவது ஐயரம்மா. இந்த பெபேயாள் நம்ம இருக்கிற இந்த காலத்திலேயே ஒரு பெண் திருச்சபையினுடைய தலைவியா இருக்கிறதும் ஊழியம் செய்வதும் பலிபீடத்தில் நின்று பிரசங்கிக்குங்கிறது மிகவும் கடினமான காரியம். ஏனென்றால் சில திருச்சபைகளிலே பெண்கள் பேசுவதற்கும் பிரசங்கிப்பதற்கும் அனுமதி கிடையாது. அப்படின்னா எந்த ஒரு நாகரிகமும் இல்லாத ஒரு காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாக அந்த பெண் ஒரு திருச்சபையினுடைய தலைவியா இருந்திருக்கிறாங்க, ஊழியக்காரியா இருந்திருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய காரியம். இந்த 16ஆம் அதிகாரத்துல 1-2 அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? இந்த பெபேயால பாராட்டி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த பவுல் யார்? நமக்கு மிகப்பெரிய ஊழியக்காரர் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நிருபங்களை இவர் எழுதியிருக்கிறார். புறஜாதிகளுக்கு மத்தியில சுவிசேஷத்தை கொண்டு போய் சேர்த்ததுல இவருடைய பங்கு மிக பெரியது. இந்த பவுல் சொல்லியிருப்பாரு, பெபேயால பாராட்டி சாட்சி சொல்லியிருப்பாரு. இந்த முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரராகிய நம்முடைய சகோதரி பெபேயாவை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாக இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன்.
இரண்டாவது வசனம். ஆமென்.
அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாய் இருந்தவள்.
போதும் போதும் போதும்
கிறிஸ்து இயேசுவுக்குள் என்
போதும்மா. இந்த சகோதரி அப்படின்னு சொல்லும் பொழுது பவுலோட கூட பிறந்த சகோதரின்னு அவர் சொல்லல, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட அவருடைய சகோதரி. அவளை எப்படி ஏற்றுக்கொள்ளணும்னு அவர் சொல்றாரு? கர்த்தருக்குள்ள பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி அவளை ஏற்றுக்கொண்டு உதவி செய்வீர்களாக அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எப்படி நம்ம ஒரு தேவனுடைய பிள்ளைய, ஊழியம் செய்கிறவர்களை, பரிசுத்தவான்களை சந்தோஷமாய் சகல கனத்தோடும் மகிமையோடும் நம்மிடத்துல ஏற்றுக்கொள்கிறோமோ, உதவிகளை செய்கிறோமோ, அதே போல இந்த பெபேயாளுக்கு செய்யுங்கள் அப்படின்னு இந்த பவுல் சொல்லியிருப்பாரு. இதே பவுல் தான் சொல்லியிருப்பாரு 1 கொரிந்தியர் 14:34 வாசிக்க வேண்டாம், சபைகளிலே பெண்கள் பேச அனுமதி கிடையாது அப்படின்னு. அப்படின்னா இந்த பெபேயாள் எப்பேற்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து சாட்சியா இருந்திருக்கணும் அந்த காலத்துல. அந்த பெபேயாளுடைய நல்ல தேறின ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய முதிர்ச்சி பவுலை இப்படியாய் பேச வைக்குது. சகல பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி இவளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்ததான் அவர் சொல்லியிருப்பாரு, இவள் எனக்கும் அநேகருக்கும் கூட ஆதரவாய் இருந்தவள் என்று. என்ன ஆதரவாய் இருந்திருப்பா? ஒரு சபையினுடைய தலைவனாய் தலைவியாய் இருந்து கொண்டு ஒரு மனுஷன் தன்னுடைய காரியங்களை மாத்திரம் தன்னுடைய இஷ்டப்படி சுயநலமாய் செய்யறதுங்கிறது முடியாத ஒரு காரியம். ஒரு சபையினுடைய தலைவராய் இருக்கும் பொழுது தன்னுடைய சபையை சுற்றி இருக்கிற நிராகரிக்கப்பட்டவர்களை, ஒதுக்கப்பட்டவர்களை, வியாதியஸ்தர்களை, வயதானவர்களை, விதவைகளை சேர்த்து கொள்ளணும். அவர்களுக்கு என்ன தேவை, அவருடைய தேவைகளை எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறத நம்ம செய்யறதும் ஊழியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பகுதி. அதைத்தான் இந்த பெபேயாள் செய்திருக்கிறார். அதற்குத்தான் பவுல் சொல்லியிருப்பார், இவள் எனக்கும் அநேகருக்கும் உதவியாய் ஆதரவாய் இருந்தவள் என்று. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஒரு சபையை நடத்துறதும் சபை மக்களை கர்த்தருக்குள்ள தேவனுக்குள்ள திடப்படுத்துறதுங்கிறது மிகப்பெரிய காரியம். எல்லாராலையும் தேவனுடைய ஊழியத்தை செய்திட முடியாது. தேவனுடைய நாமத்தை உயர்த்தணும், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், தேவனுடைய நாமத்தை புறஜாதிகளுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆத்மபாரமும் இருந்தால் மாத்திரம்தான் தேவனுடைய ஊழியத்தை நம்மளால செய்ய முடியும். சாதாரணமாக ஒருத்தரால ஊழியத்தை நம்ம செய்ய முடியாது. பரிசுத்தமான சாட்சியுள்ள வாழ்க்கையை இருந்தால்தான் நம்ம சொல்லுகிற சத்தியமும் ஜனங்களிடத்துல போய் சேரும். இந்த பெபேயாள் இதற்கு ஒரு முன்னுதாரணம். பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுக்கு ஊழியம் செய்திருக்கிறாங்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறாங்க, அநேகருக்கு ஆதரவாய் இருந்திருக்கிறாங்க. வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, சங்கீதம் 19:7 கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. இந்த மகளுடைய சாட்சி எத்தனை பேரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி இருக்கும், எத்தனை பேதைகளை ஞானிகளை மாற்றி இருக்கும்.
இன்னைக்கு நம்மளை குறித்தான சாட்சி என்ன? அப்போஸ்தலனாகிய பவுலே இந்த மகளை குறித்து சாட்சி கொடுக்கிறாங்க, பரிசுத்தவான், கர்த்தருடைய சாட்சி அப்படின்னு. இன்றைக்கு நம்மளை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சியை சொல்ல முடியும்? மற்றவர்கள் நம்மோடு கூட இருக்கிறவங்க என்ன சாட்சி சொல்ல முடியும்? இவங்க கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்ல முடியுமா? இவங்க பேசினா ஆசீர்வாதமா இருக்கு, இவங்க கிட்ட நின்னு ஜெபம் பண்ணா எனக்கு என்னுடைய பிரச்சனைகள் மாறுது, இவங்க இருக்கிற இடத்துல ஆசீர்வாதமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல நம்மளை குறித்து பார்த்த உடனே பயந்து ஓடுகிற ஜனங்களா இருக்கிறாங்களா? நம்ம இருக்கிற இடத்துல நம்முடைய சாட்சி எப்படி இருக்குது? இந்த பெபேயாளுக்கு அவங்க இருந்த இடத்துல சூழ்நிலை சாதகமா இருந்துச்சா? இல்ல அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா, நீ ஊழியத்தை செய்யி, வீட்டை நாங்க பாத்துக்கிறோம், அவங்க திருமணம் ஆனவங்களா இல்லையான்னு கூட எதுவும் குறிப்புகள் இல்ல, நாங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் பாத்துக்கிறோம், வீட்டு வேலைகளை காரியங்களை பாத்துக்கிறோம் சொன்னாங்களான்னு தெரியல. ஒரு சாதகமான சூழ்நிலை அந்த மகளுக்கு இருந்ததான்னு தெரியல. ஆனா தான் வாழ்ந்த காலத்துல சூழ்நிலை சாதகமாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தேவனுக்காக எதையாகிலும் செய்யணும்னு சொல்லி ஒரு சபையினுடைய ஊழியக்காரியை தன்னை அர்ப்பணித்தாங்க. இந்த புதிய ஏற்பாடு முழுவதையும் நம்ம வாசித்து பார்த்தாலும் ஒரு பெண் சபையினுடைய தலைவியாய் ஊழியக்காரியாய் இருந்ததுன்னா அந்த பெபேயாள் மாத்திரம்தான். அநேகம் பெண்கள் தேவனுக்கு ஊழியம் செய்திருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்துல மிகவும் முக்கியமான பங்குள்ளவர்களா இருந்திருக்கிறாங்க. ஆனா ஒரு சபையினுடைய தலைவியா இருந்ததாக எந்த குறிப்புகளுமே இல்லை. ஆக ஆண்டவர் இந்த பெபேயாளுக்கு எவ்வளவு பெரிய கனத்தையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த மகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனுக்கு முன்பதாக எவ்வளவு அருமையா இருந்திருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை எப்படி பார்ப்பாரு? அந்த மகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனுக்கு முன்பதாக கம்பீரமாய் இருந்தது. நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்ம ஆண்டவருக்காக எதை செய்யறோம்? யார நமக்கு முன்னுதாரணமா சாட்சியா எடுத்துக்கொள்கிறோம்? உலகத்தையா? உலகத்தினுடைய ஜனங்களையா? ரட்சிக்கப்படாத ஜனங்கள் செய்கிற காரியங்களையா நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்கிறோம்? நம்ம ஆண்டவருக்காக எதை செய்கிறோம்? எந்த காரியத்துக்கு நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம்? உலகத்தின் வேலைக்கு மாத்திரம்தான் நம்மளை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? வேலை வேலை, நான் வேலை செய்கிற வேலை தான் எனக்கு முக்கியம் ஓடுறோமா? வேலை ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல நம்ம ரட்சிப்பை கொடுத்து நம்மை சபையில உட்கார வைத்திருக்கிற ஆண்டவருக்குன்னு நம்ம வேலை செய்யணும். அதுதான் பிரதானமானது. அந்த வேலையை நம்ம ஏன் ஒதுக்குறோம்? சின்ன சின்ன காரியங்களை ஆண்டவருக்காக நம்மளால செய்ய முடியும். ஒரு சின்ன ஜெப கூட்டத்தை நடத்தலாம். 30 பேர் 40 பேர் சேர்ந்து நடத்த முடியல, 2 பேர் 3 பேர் உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம்ல.
உபவாசத்திற்கென்று ஒரு நாளை நியமிச்சு சபைக்காக, தேவை உள்ளவர்களுக்காக சுயநலம் இல்லாமல் ஜெபிக்க முடியும்ல. இருக்கிற இடத்துலயும் இந்த ஊழியத்தை நம்மளால செய்ய முடியும்ல. இன்னும் சபைகளில் யூத் மினிஸ்ட்ரி, சண்டே ஸ்கூல் நடத்துறது, நம்மளுடைய பிள்ளைகள், நம்முடைய சபையினுடைய வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்காக எப்படி வாழணும், கர்த்தருக்குள்ள எப்படி பரிசுத்தமா இருக்கணும், யோசேப்பை போல கர்த்தருக்காக எப்படி பரிசுத்தமாக வைராகியமா இருக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளிடத்துல கர்த்தரை குறித்து விதைக்க வேண்டிய காரியங்களையும் நம்ம தவறு விடுகிறோம். ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்ல. அநேக காரியங்களை இந்த உலகம் கற்றுக் கொடுக்கும், ஆனால் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழணுங்கிறத நம்மளால கற்றுக் கொடுக்க முடியும். நம்ம அதற்கு முன்னுதாரணமா இருக்கணும். நம்மளுடைய சபைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகளுக்கு. சபையில ஒரு வாலிப பிள்ளை தவறுதுன்னா அங்க இருக்கிற முதியோர்கள், பெரியவர்கள், தாய் தகப்பன்மார் அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கல, அந்த சபையில இருக்கிற பிள்ளைகளுக்காக ஊக்கமாய் ஜெபிக்கல. பெரியவர்களாக நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்காக ஊழியம் செய்யணும், கர்த்தருக்குள்ள அவர்களை கொண்டு வரணும். இன்னும் அநேக ஊழியங்கள் நம்முடைய சபைகள் இருக்கிறது. விதவைகள் ஊழியம், முதியோர்கள் ஊழியம், எவ்வளவோ இருக்குது. இந்த மாதிரி எவ்வளவு ஊழியத்துல நம்மள முன்னிறுத்தலாம். அப்படி நம்ம முன்னிறுத்துவோம்னா கர்த்தர் நம்மையும் கொண்டு பெரிய காரியங்களை செய்வாரு. நம்ம விதைக்கிற ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயமாக கிரியை செய்யும். எப்படி அந்த சிப்பிராலும் பூவாலும் பெபேயாலும் தேவனுக்காக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் காரியங்களை செய்தார்களோ, அதே போல நம்மாலும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படியான காரியங்களை, சரித்திரம் பேசுகிற காரியங்களை செய்ய முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். நம்ம கேட்ட சத்தியத்திற்காக ஒரு சில நிமிஷங்கள் தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இதோ இந்த காலை வேளையிலும் ராஜா எங்களோடு கூட பேசி நம்முடைய தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமை உம் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ ஆண்டவரே ராஜா, பெண்கள் ஊழியத்தை ஆண்டவரே அனுசரிக்கிற இந்த நாட்களே இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்காக, தாய்மார்களுக்காக, எங்களை சுற்றிலும் இருக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ராஜா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே ராஜா, இந்த பொல்லாத உலகத்துல நடக்கிற ஆண்டவரே ராஜா ஏசப்பா எந்த ஒரு அநியாயங்களும் அக்கிரமங்களும் எங்களுக்குள்ளே ஆண்டவரே நிறைவேறாதபடி என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இம்மட்டுமாய் எங்களை நடத்தின எங்கள் தேவனாகிய கர்த்தர் இனி வரப்போகிற நாட்களிலும் எங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை ஆண்டவரே, நீர் சொன்னதை செய்து நீர் விரும்பிய காரியமாகும்படி வாய்க்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ராஜா. உம்முடைய வாயின் வார்த்தைகள் ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறுகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த திருச்சபையை தேவரீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இன்னும் அநேகருக்கு ராஜா மலை மேல் இருக்கிற பட்டணம் போல ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. தேவரீர் பெரிய காரியங்களை செய்வீராக, கூட இருந்து வழி நடத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.